பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடைய டைரக்ட், அதாவது பர்சனல் அட்டாக்குங்கிறது யாராலையும் ஏற்றுக்க முடியாது. இது ஒரு பெரிய படிப்புக்காக ஒரு அண்ணாமலை போன மாதிரியும் ஒரு பெரிய இமேஜ் ஏற்படுத்தி அவருக்கு பெரிய வரவேற்பு, அவர் வந்து அங்கே அமெரிக்காவில் அவர் என்ன படிப்பு படிக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. senthilbalaji உனக்கு தெளிவாக சொன்னார், இந்தியாவிலேருந்து பதினோரு பேர் போயிருக்காங்க படிக்கிறதுக்கு, அதில் அண்ணாமலையும் ஒருத்தர். ஏற்கனவே அது அதாவது அதில் ஏற்கனவே அந்த பதினோரு பேரில் மூணு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸரு, ஒரு பத்திரிகையாளர், அது இல்லாமல் அரசியல் பிரமுகர்கள், அதில் ஒருத்தர் தான் அண்ணாமலை. அண்ணல் அம்பேத்கரை பற்றிய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் இவ்வளோ பெரிய அரசியல், அதாவது டைரக்ட் அட்டாக்கு திமுகவை. ஆதவ அர்ஜுன் ஏற்கனவே ஒரு அதிகார பகிர்வுன்னு ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தி, இவர் திருமாவுக்கு ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தினார். ஒரு ஒரு ஒன்றரை ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பேட்டியை கொடுத்து, இப்போ இந்த புத்தக வெளியீட்டு விழால என்ன சொல்கிறாரு, மன்னர் ஆட்சி அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனத்தை பண்ணி, அதாவது அதில் ஏதாவது பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் பரவாயில்ல, அது மன்னர் ஆட்சிங்கிறதுக்கும் அது வாரிசு அரசியலுங்கிறத பற்றி பேசியிருந்தா கூட யாரும் பெருசாக எடுத்திருக்க மாட்டாங்க. ஆனால் மன்னர் ஆட்சிங்கிறது எவ்வளோ பெரிய வார்த்தை, அது ஏன் தெரிஞ்சு செஞ்சாரா தெரியாமல் செஞ்சாரா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரெண்டு முக்கியமான சப்ஜெக்டை பற்றி நம்ம பேச போகிறோம். முதலாவது எடுத்துக்கிட்டோம்னா, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடைய டைரக்ட், அதாவது பர்சனல் அட்டாக்குங்கிறது யாராலையும் ஏற்றுக்க முடியாது. அப்படி அரசியலில் பர்சனலாக அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா யாருமே தப்பிக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். அது ஒரு நாகரிகமான விஷயமா இருக்காது. இப்போ சமீபத்தில் கூட இதுக்கு போயிட்டு வந்தார், அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தார், படிக்கிறதுக்காக போயிட்டு வந்தார். போயிட்டு வந்தவர் ரொம்ப பக்குவ ப பக்குவப்பட்டாருங்கிற மாதிரி சீமான் கூட ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். பட் ஆனால் அவர் வந்து அண்ணாமலையுடைய பக்குவப்பட்ட மாதிரி தெரியல. காரணம் என்னென்னா, திருப்பி அவர் அமைச்சர் செந்தில் பாலாஜியை டைரெக்டாக அட்டாக் பண்ணுறார். என்ன ஒரு வார்த்தை, ஜாமீன் அமைச்சர்னு ஒரு வார்த்தை. அதாவது யாருமே இப்போ யார் எல்லாமே கிட்டத்தட்ட இங்கே ஆல் ஓவர் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்வரெல்லாம் ஜாமீன் ஆகி முதல்வர் ஆகி இருக்கிறவங்க, கேஸு நடக்காத அரசியல்வாதிகள் மிக மிக குறைவு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எம்பியில் கிட்டத்தட்ட குறைச்சி வச்சாலும் பார்த்தீங்கன்னா போட்டியிட்டதுலேயே ஒரு முந்நூற்றி முப்பத்தி மூணு பேரை என்னமோ கிரிமினல் வழக்குகள் உள்ளவங்க. ஸோ இது செந்தில் பாலாஜியுடைய வழக்கு என்னங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து ஒரு அரசியல் தொடர்பான ஒரு வழக்கு, அது அதுதான் உண்மை. அதனால் அவர் ஜாமீன் அமைச்சர்னு அவர் ஒரு விமர்சனம் பண்ணது எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு காயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பர்டிகுலராக இன்றைக்கி காலையில் அது அது அமைச்சர் senthilbalaji ஒரு பக்காவே ரியாக்ட் பண்ணார். ஆனால் அவர் ஒரு பர்சனல் அட்டாக்லாம் இல்லை, தெளிவாக ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, இது நல்லா இல்லை. காரணம் என்னென்னா, பாஜகவில் ஜாமீன்லேருந்து வெளியே வந்து இல்லாதவங்களே கிடையாதா, இல்லை பதவியில் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டிருக்கார். ரெண்டாவது அடுத்தவா நல்லா தெளிவாக ஒன்று சொன்னார். நீங்கள் காரணம் என்னென்னா, இது ஒரு பெரிய படிப்புக்காக ஒரு அண்ணாமலை போன மாதிரியும் ஒரு பெரிய இமேஜ் ஏற்படுத்தி அவருக்கு பெரிய வரவேற்பு, அவர் வந்து அங்கே அமெரிக்காவில் அவர் என்ன படிப்பு படிக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமா இருந்த மாதிரி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் senthilbalaji உனக்கு தெளிவாக சொன்னார், இந்தியாவிலேருந்து பதினோரு பேர் போயிருக்காங்க படிக்கிறதுக்கு, அதில் அண்ணாமலையும் ஒருத்தர். ஏற்கனவே அது அதாவது அதில் ஏற்கனவே அந்த பதினோரு பேரில் மூணு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸரு, ஒரு பத்திரிகையாளர், அது இல்லாமல் அரசியல் பிரமுகர்கள், அதில் ஒருத்தர் தான் அண்ணாமலை அப்படிங்கிறத senthilbalaji ஒரு போட்டு உடைச்சிட்டார். ஏன்னா இது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இமேஜ், ஏதோ ஒரு முக்கியமான படிப்புக்காக இது இந்தியா கவர்மெண்ட் வந்து இவரை மட்டும்தான் ஒரு தேர்ந்தெடுத்து அனுப்புன மாதிரி ஒரு இமேஜை ஏற்படுத்திட்டு இருந்ததை இன்றைக்கி senthilbalaji உடச்சி போட்டார். இன்றைக்கி அவர் தெளிவாக பேசிட்டார். அதனால் இந்த பர்சனல் அட்டாக்குங்கிறத அண்ணாமலை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாருன்னா அவருடைய அரசியல் பயணம் வந்து ஸ்மூத்தாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் பார்வையாகவும் இருக்குது. அது முதலாவது முடிஞ்சு. ரெண்டாவதாக எடுத்துட்டிங்கன்னா ஆதவா அர்ஜுன் பற்றிய ஒரு விவகாரம். இப்போ பார்த்தீங்கன்னா விஜயுடைய அந்த அதாவது விகடன் பப்ளிகேஷனில் நடத்தின ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவா அர்ஜுன் பேசுனது, அதை தொடர்ந்து vijay பேசுனதெல்லாம் இது வரைக்கும் மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குது. காரணம் என்னென்னா, ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அதுவும் அண்ணல் அம்பேத்கரை பற்றிய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் இவ்வளோ பெரிய அரசியல், அதாவது டைரக்ட் அட்டாக்கு திமுகவை, அவர் வந்து மன்னர் ஆட்சின்னு அவர் ஆதவா அர்ஜுன் சொன்னது, அவருக்கு தொடர்ந்து இவர் vijay வந்து விடவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாணியில் இரநூறு ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாய்ப்பே இல்லை, அது மைனஸ் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். ஆதவா அர்ஜுன் ஏற்கனவே ஒரு அதிகார பகிர்வுன்னு ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தி இவர் திருமாவுக்கு ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தினார். ஒரு ஒரு ஒன்றரை ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பேட்டியை கொடுத்து, ஏன் எங்களுக்கு அதிகார பகிர்வு, கூட்டணி கட்சிக்கு ஏன் ஆதி அதிகார பகிர்வு பகிர்வு நீங்கள் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க திமுக அப்படிங்கிற மாதிரி சங்கடத்தை ஏற்படுத்தினார். அதை சமாளித்து முடித்து முடிக்க அடுத்த நிமிஷம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் இப்போ இந்த புத்தக வெளியீட்டு விழால என்ன சொல்கிறாரு, மன்னர் ஆட்சி அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனத்தை பண்ணி, அதாவது அதில் ஏதாவது பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் பரவாயில்ல, அது மன்னர் ஆட்சிங்கிறதுக்கும் அது வாரிசு அரசியலுங்கிறத பற்றி பேசியிருந்தா கூட யாரும் பெருசாக எடுத்திருக்க மாட்டாங்க. ஆனால் மன்னர் ஆட்சிங்கிறது எவ்வளோ பெரிய வார்த்தை அது. ஏன் தெரிஞ்சு செஞ்சாரா தெரியாமல் செஞ்சாரா தெரியல. யார்? ஆதவ அர்ஜுன். இது வந்து விசிகால ஏற்கனவே ரொம்ப கோபமாக இருந்தாங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு வன்னி அரசில் ஆரம்பித்து ஆளுநர் ஷானவாசில் ஆரம்பித்து ரவிக்குமார் எம்பியில் ஆரம்பித்து எல்லாமே ரொம்ப ஒரு கோபமாக இருந்தாங்க. காரணம் என்னென்னா, ஒரு கட்டுப்பாடு, அதாவது கட்சி கட்டுப்பாடுன்னு இல்லாமல் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு அவங்க ஏற்கனவே தங்களுடைய பொறுமலை வந்து இவர்கிட்ட யார் thirumavalavanட்ட சொல்லிட்டு தான் இருந்தாங்க. பட் வந்து thirumavalavan ஏதோ ஒரு காரணத்தினால அவர் அவருடைய கொஞ்சம் பாலிஷாகவே நடந்துக்கிட்டு இருந்தார், பெருசாக கண்டுக்காமல் இருந்தார். பட் இப்போ அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்துருச்சு, வேறு வழியே இல்லை. காரணம் என்னென்னா, மன்னர் ஆட்சிங்கிற சொன்ன வார்த்தைக்கு அவர் ஒரு விளக்கம் சொன்னாரோ இல்லையோ அதெல்லாம் வேற. பட் வேணாம், அவருடைய க அவருடைய பேச்சு தவறாக இருக்கிறதுங்கிறத தெளிவாகவே சொல்லிட்டார். யார்? thirumavalavan சொல்லிட்டார். அதனால் அடுத்த கட்டமாக thirumavalavan ஒரு ஆதவ அர்ஜுன் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார். இது அடுத்த வாரம் பொதுக்குழுவோ இல்லை அட்லீஸ்ட் முக்கிய நிர்வாகிகளை கலந்து பேசி ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்து வந்துருச்சு. அதாவது அடுத்த வாரம் கண்டிப்பாக ஆதவ அர்ஜுன் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்னு விசிகால ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. ஒரு வேளை ஆதவ அர்ஜுன் மேலே நடவடிக்கை எடுத்துட்டா அவர் என்ன பண்ணுவார்? அவர் ஏற்கனவே தான் ஒரு துண்டு போட்ட மாதிரி ஒரு இடத்துல பேசி முடிச்சிட்டாரு. யார்? vijay. விஜய்கிட்ட போக போகிறார், வேறு வழியே இல்லை. அவர் வந்து ஆதவ அர்ஜுன் தாவாக்காக்கு போகிறத விட்டு வேறு வழியே இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நிலைமையாக இருக்குது.